குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடியோ என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, கருங்காலி மாலை. இது வந்து 63 மணி வச்ச மாதிரி மடிகணியில் கட்டியிருக்குது. ஓகேங்களா? ஒரிஜினல் கருங்காலி மாலை இது. அதே மாதிரி வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா பியூர் சில்வர் தான். அந்த 92 பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஷோரூமில் பெரும்பாலும் ரெடிமேடாக போட்டு விற்கிறவங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ நம்ம ஆர்டருக்கு வந்து நாங்கள் வந்து பியூர் வெள்ளி தான் நாங்கள் எப்பவுமே போடுறது உண்டு. ஸோ இந்த மடிகண்ணி மாலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே தெரியும். பெரும்பாலும் மாலை அப்படின்னாவே முடிச்சு முடிச்சா வரும். ஒரு மணிக்கு இன்னொரு மணிக்கு இடையில முடிச்சு முடிச்சா வரும். ஸோ இந்த மடிகண்ணி அப்படிங்கிறது அப்படி இல்லை, பின்னு ஒன்றோட ஒன்று கோர்த்த மாதிரி இருக்கும். பார்க்குறக்கே வந்து ரொம்ப லட்சணமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஏற்கனவே இவங்க வாங்கினவங்க தான், பெங்களூர் இது ஏற்கனவே வாங்கினவங்க திரும்ப அவங்க நண்பர்களுக்காக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த டாலர் வந்து பார்த்திங்கனாக்கா ஐமோனில் பண்ணினது ஓம் அப்படின்னு மயில் வேல் இருக்கிற மாதிரி அதுக்கு எனாமல் நாங்கள் வந்து வச்சுருக்குறோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐமோனில் மோதிரம் வந்து நாங்கள் 2 ஆர்டரு அதுக்காக நாங்கள் செஞ்சுருக்கிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கனாக்கா அமித்திஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரத்தினம். இது வந்து ஐஸ்வர்ய கல் அப்படிங்கிறது அதுக்கு பேர். இது வந்து வயலட் கலரில் வந்து இருக்கும். ஓகேங்களா? அமித்திஸ்ட் அப்படிங்கிறது அது வந்து ஐஸ்வர்ய கல் அப்படிங்கிறது அது பேர். நிறைய பேர் விரும்பி அணியக்கூடிய ஒரு ரத்தினம். யார் வேணாலும் அணிஞ்சிக்கலாம். இந்த ராசி லக்னம் இந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. இது வந்து உபரத்தின வகையை சேர்ந்தது, எல்லாருக்கும் ஒத்து வரக்கூடியது தான். சரிங்களா? இது வந்து குரு பகவானுக்கு உரிய புஷ்பராகத்துக்கு மாற்று கல்லாக இது நம்ம வந்து இந்த ரத்தனத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து நீலக்கல், கருநீலம், சனீஸ்வர பகவானுக்குரிய கருநீலக்கல் ரெண்டுமே வந்து ஒரிஜினல் ஐமூனில் செஞ்சது. இந்த ஐமூன் வந்து ரெகுலராக யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு தங்க மாதிரியே பளிச்சுன்னு இருக்கும், கருத்து போகாது. யூஸ் பண்ணால் வச்சுட்டா தான் கருத்து போகும். ஒரு மாதம் 2 மாதம் யூஸ் பண்ணால் வச்சிட்டிங்கன்னா கருத்து போகும். திரும்ப எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா 4-5 நாள் மறுபடியும் பாலிஷ் ஆகிக்கும். நன்றி நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.